லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அதிகாலை பொழுதில் தேவ சமூகத்தில் ஒரு பாடலை பாடி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்து நீரனை கேமியா அவியை அளித்தே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். ஹல்லேலூயா. தேவ கிருபை இந்த நாளிலேயும் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, கிருபையினாலே தகப்பனே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உமது கிருபையினாலே நாங்கள் பலத்தின் மேலே பலன் அடைகிறோம், பலவீனங்களிலே பலனை காண்கிறோம். அப்பா, உம்முடைய மிகுந்த கிருபையினாலே ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, தாழ்மையுள்ளவர்களுக்கு நீர் கொடுக்கிற நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம் தகப்பனே. அப்பா, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உங்களுடைய கிருபை. எங்களோடு தங்கியிருந்து எங்களோடு பேசி எங்களை வழிநடத்த ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
இந்த நாளில் நம்ம பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு தேவனை அடையாளம் காண்பிக்கிறோமா? அந்த தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆண்டவரை நம்ம அடையாளம் காண்பிக்கிறோமா? இயேசு கிறிஸ்து பிறந்த போது அந்த நட்சத்திரம் வழி காண்பித்தது போல இன்னைக்கு நாம் ஆண்டவரை நம்மள அடையாளம் காண்பிக்கிறோமா? எப்படி அடையாளம் காண்பிக்கிறோம்? மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14 முதல் 16 வசனங்களில் வாசிக்கும்போது, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. இப்போ இதில் நாம் பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு நம்மிடத்துல காண வேண்டிய ஒரு நல்ல ஸ்பாவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம எப்படி இருக்கணும்னு விரும்புகிறாரு? உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும். ஏன்னா உலகம் முழுவதும் இருளுக்குள்ளே இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் பாருங்க, ரட்சிக்கப்படாத நபர்களை இருளின் கிரியைகள் பிடித்துட்டு இருக்குது. அவங்க வெளிச்சத்திற்குள்ள வர முடியாதபடி சில பாவங்கள் என்ன செய்து தேவனுடைய அந்த வெளிச்சத்திற்குள்ள வரவிடாதபடி அவளை கட்டி வைத்திருக்குது. அப்போ இப்படிப்பட்ட இந்த உலகத்திலே, அது குடும்பமாக இருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலமாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம வாழுகிற சமுதாயத்தில் இருக்கலாம், நம்ம இருக்கிற தேசத்தில் இருக்கலாம், நம்ம எங்கே போகிறோமோ வரமோ எங்கே பார்த்தாலும் உலகம் இருள் நிறைந்ததாக காணப்படலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். சில நேரம் நம்முடைய வாழ்க்கையினுடைய சில பகுதிகளில் காணப்படுகிற ஒரு சில குறைவுகள், அது நம்ம நினச்சி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கிற வெளிச்சம் தெரிகிறது இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறேன், உங்க மேலே என்னுடைய பிரகாசத்தை வைத்திருக்கிறேன். நீங்க எப்படி இருக்க வேண்டும்னா, இருள் நிறைந்த உலகத்தோடு சேர்ந்து அந்த இருளோடு கூட ஒட்டி கொள்ளாதபடிக்கு நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் வைக்கப்பட்டவர்கள் என்கிறது அறிந்தவர்களாய் எப்படி இருக்கணும்? மலையின் மேல் இருக்கிற பட்டணத்தை போல. அது மலையின் மேல் இருக்கிற பட்டணமாக இருக்க வேண்டும், மறைந்திருக்க முடியாது என்று நம்ம வேதத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்ப இன்னைக்கு யாரெல்லாம் வெளிச்சமாக இருக்கிறோம்? உலகத்துக்கு என்னை தேவன் வெளிச்சமா வைத்திருக்கிறாரு, அதனால இதற்காக நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். இருளோடு எனக்கு சம்பந்தம் இருக்கக்கூடாது, பாவத்தோட, உலகத்தோட, வேறு விதமான பண ஆசைகளோட இதிலெல்லாம் எனக்கு ஒரு உறவு இருக்கக்கூடாது என்று சொல்லி யாரெல்லாம் என்னை தேவன் உலகத்திற்கு வெளிச்சமாய் வைத்திருக்கிறார் என்பதை நம்ம உணர்கிறோமோ, நிச்சயமாக அப்படி உணரும் போது பாருங்க, நம்ம என்ன கேட்போம் ஆண்டவருடைய சமூகத்துல? இன்னும் என்னை பிரகாசமடைய செய்ய ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற சில பிரச்சனைகள் என்ன செய்து என்னை மங்கி எறிய பண்ணுகிறது. ஆனா வசனம் சொல்லுகிறது, மங்கி எறிகிற திரியை அருமையாய் ஒளிவிட செய்வாராம். நல்ல அருமையாய் ஷேப் பண்ணி நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எறிகிற திரியை அணையாமல் இருக்கிற தேவன் அணைய விட மாட்டார். உலகம் என்ன செய்து முடிந்த அளவு அணைக்க பார்க்கும் பாருங்க. ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் சொல்றாரு, நீ உலகத்திற்கு வெளிச்சமாய் என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட மகள், அதனால நீ எப்படி இருக்க வேண்டும்? விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் எங்க வைப்பாங்க? விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். இப்ப இன்னைக்கு நம்ம சரீரத்துக்கு பாருங்க, விளக்கா இருக்கிற கண் எப்படி பாருங்க, நம்முடைய சரீரத்துல மேன்மையான இடத்துல இருக்குது. அதுதான் நம்முடைய சரீரம் முழுதுக்குமே அது ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. இதே மாதிரிதான் ஆண்டவர் சொல்றாரு, விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட விளக்காக வெளிச்சம் கொடுக்க வேண்டும். நான் வெளிச்சத்தின் பிள்ளை, நான் ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, நான் ஊழியம் செய்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன செய்யக்கூடாது? நாம் துர்க்கிரியைகளை செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. உங்கள் நற்கிரியைகளை காண வேண்டும். நான் உங்களை நம்பி இந்த உலகத்துல இன்னமும் உயிரோட வச்சிருக்கிறேன், ஜீவனுள்ள தேசத்துல வச்சிருக்கிறேன், உங்களுக்காக நான் பரிந்து பேசி கொண்டு இருக்கிறேன். நீங்க பாவம் செய்யும் போதெல்லாம் பிதாவிடத்துல கதறி அழுகிறேன், உங்களுடைய பாவங்கள் நிமித்தமாக பிதாவின் கோபம் இறங்கக்கூடாது என்று சொல்லி அப்படியாய் நான் உங்களை வச்சிருக்கும் போது நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? வீட்டில் உள்ள யாவருக்கும் முதலாவது வெளிச்சம் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு வெளியிலலாம் நம்ம வெளிச்சம் கொடுக்கறது ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஆனா வீட்டில் இருக்கிற நிலைமைகள் வந்து நம்மை வாட்டி வதைக்கிற அநேக காரியங்கள், சத்துருவினுடைய சகலவித போராட்டங்கள், சில குடும்பங்களை பிரிக்கிறதற்காக வருகிற பெரிய பெரிய அந்த புயல்கள் போல மோதி அடிக்கிற வெள்ளம் போல பல காரியங்கள் வரலாம். ஆனா அதன் நடுவுல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கிற ஒரு விளக்காக இருக்கணும், விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட விளக்காக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வசனம் 16 சொல்லப்பட்டிருக்கு. மனுஷர் உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில, தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? இப்படிப்பட்டதாய் நம்மளை பார்க்கும்போது, நமது நற்கிரிகளை பார்க்கும்போது, நற்கிரிகளுக்கெல்லாம் உடனே நமக்கு ஏதாவது பலன் கிடைக்குமானா நிச்சயமா அதுக்கு ஒரு நேரம் இருக்குது, அதுக்கு பலன் உடனே கிடைத்திர போறது கிடையாது. அந்த கலாத்தியர் அதிகாரத்துல கூட நம்ம வாசிக்கும் போது, ஏற்ற காலத்துல அந்த நற்கிரியைகளுக்கெல்லாம் பலன் கிடைக்குமே தவிர நற்கிரியைகளுக்கு உடனே என்ன செய்யாது, ரிவார்டு கிடைக்காது. ஆனால் நம்ம ஒரு தவறு செய்தால் மட்டும் அந்த தவறு என்ன செய்யும், ரொம்ப சீக்கிரத்தில் அது பரவிடும். ஆனால் நற்கிரியைகளுக்கான பலன் கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், நம்ம இடைவிடாமல் நன்மை செய்வோமாக. நமக்கு இருக்கிற அந்த பலத்தோடு நம்ம நன்மை செய்வர்களாக காணப்பட வேண்டும்னு வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 10 பாருங்க, முதல் 2 வசனத்துல இந்த இடத்துல கொர்நேலியு அவர் தேவனை எப்படி அடையாளம் காண்பித்தார், அவர்கிட்ட என்ன நற்கிரியைகள் இருந்துச்சு, வெறும் ஜெபம் மட்டும் இருந்துச்சா, அதை தவிர இன்னும் என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இத்தாலியா பட்டாளம் என்னப்பட்ட பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தான். இதை நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, ஐஸ்வர்யவான்கள் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிப்பது அரிது. ஒட்டகமானது ஊசியின் காதுல கூட நுழையும், ஆனா ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது என்று சொல்லி, ஆனாலும் மனுஷரால் இது கூடாதது தேவனால் கூடும் அப்படின்னு சொன்னார். இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீஷர்கள்ல ஒரு பெண் கூட இருந்தாங்க. அவங்க பெரிய ஐஸ்வர்யவானா இருந்தாங்க, ஆஸ்தி உள்ளவங்களா இருந்தாங்க. அப்ப இன்றைக்கு ஆஸ்தி நமக்கு உடையவர்களா இருக்கிறதோ, ஐஸ்வர்யம் உடையவர்களா இருக்கிறதோ, நல்ல படிப்பு படிச்சு நல்ல வேலையில போய் நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறதோ தேவன் பாவம்னு சொல்லவே இல்லை. ஆனா அந்த உயர்வுகள் இருந்தாலும் நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? கொர்நேலியுவை போல தேவ பக்தியை விட்டுறக்கூடாது. தேவ பக்தி உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். தேவ பக்தி உள்ள யோசேப்பு என்ன செய்தான்? தன்னை நெருங்கி வந்த பாவத்திற்கு விலகி ஓடி தன்னை காத்து கொண்டாருன்னு வேதம் சொல்லுகிறது. தேவ பக்தி உள்ள பிள்ளைகள் எப்பவுமே மற்றவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அவமான படுத்த மாட்டாங்க. தேவ பக்தி உள்ளவர்கள் தங்களுடைய குடும்பத்தினுடைய ரட்சிக்கப்படாத நபர்களுக்காக அந்தரங்கத்திலே ஜெபிக்கிறவர்களா இருப்பாங்க. வெளியில வந்து சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு? வெளியில சொல்லும்போது சில காரியங்களை வெளியே சொல்லக்கூடாத காரியங்கள் நிறைய குடும்பத்துல இருக்கும். அவைகளுக்காக தனியே தேவனை நோக்கி மன்றாடுகிறவர்களாக இருப்பாங்க. தேவ பக்தி என்னுடைய குடும்பத்துல முதலாவது சொத்தாக வர வேண்டும் என்கிறதுல அவர்களுக்கு ஒரு வாஞ்சை இருக்கும், ஒரு தாகம் இருக்கும். வசனம் சொல்லுகிறது, கொர்நேலியு அப்படிப்பட்ட வாஞ்சையோடு தாகத்தோடு தேவ பக்தியுள்ளவனாய் இருந்தான். ஒரு குடும்பத்துல தலைவராய் இருக்கிறவங்க தேவ பக்தியா இருந்தா எவ்வளவு ஆசீர்வாதங்கள் உண்டு. சில நேரங்களில் குடும்பத்துல இருக்கிற சகோதரிகள் தேவ பக்தியா இருக்கும்போது அவர்களுக்கு துணையாக அந்த குடும்பம் நின்றாலே போதும், அந்த குடும்பத்துல எவ்வளோ வித நன்மைகள் வந்து கிடைக்க முடியும். ஆனா இன்னைக்கு சாத்தான் அந்த காரியத்திலையும் கூட சில நேரங்கள்ல பிரச்சனைகளை கொடுக்கறதுனால ஒருவேளை உங்களுக்கு மனதுல வருத்தம், வேதனை இருக்கலாம். இன்னைக்கு உபவாசத்தோடு ஜெபத்தோடு தேவ சமூகத்துல வந்திருக்கிறோம். நமக்குள்ள ஒரு வைராக்கிய ஒரு தீ பற்றி எரிய வேண்டும். என் குடும்பத்துல என்ன வேணும்? தேவ பக்தி வேணும். தேவனுக்கு பயந்தவர்களாய் நாங்கள் வாழ வேண்டும். தேவனுக்கு பயந்த குடும்பம் என்கிற சாட்சி வெளியிலே எல்லாருக்கும் தெரியணும். ஆண்டவரே எங்களை அவ்விதமாய் மாற்றும் என்கிற ஒரு ஜெபம் நமக்குள்ள, அந்த வாஞ்சை நமக்குள்ள பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, அது மாத்திரமல்ல, ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்தான். அப்ப மிகுந்த தர்மங்கள் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடமோ ரெண்டு தடமோ செய்வோம். நம்ம விட அதிகமாக அநேகர் செய்யறவங்க இருக்கிறாங்க. கர்த்தரையே அறியாதவங்க கூட அப்ப வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை அதை விட மேலான தடவைகள் செய்யறவங்க காணப்படுகிறாங்க. ஆனா வசனம் சொல்லுகிறது, தேவனை அறிந்த நீங்க எப்படி என்னை உலகத்துக்கு அடையாளம் காண்பிக்க வேண்டும்? யூதாசை போல கிடையாது. என்னை நீங்க எப்படிப்பட்டவராய் உலகத்துக்கு அடையாளம் காமிக்க வேண்டும்னா, தேவ ஜனங்கள் உண்மையிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவருடைய பாத்திரங்கள் நிறைந்து வழிந்தோடுகிற நன்மைகளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கத்தக்கவர்கள், கடன் வாங்காதபடி இருக்கிறவர்கள் என்பதை குறித்து என்னை குறித்து நீங்க சாட்சி சொல்றீங்களா? இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்கிற விதத்துல என்னை அடையாளம் காண்பித்து கொடுக்குறீங்களா உலகத்துக்கு? அப்படி ஆண்டவர் கேட்கிறார். கொர்நேலியு பாருங்க, அடையாளம் காண்பித்து கொடுத்தார். ஏன்னா அவங்க வீட்டுல வந்து சாப்பிட்டவங்க எல்லாம் என்ன செய்திருப்பாங்க? அவரை வாழ்த்திட்டு போயிருப்பாங்க. அந்த வீட்டை ரொம்ப கரெக்டா அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. முதலாவது வந்து அவங்க ஒரு சிலர் வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சில ஏழைகள் கிட்ட தான் ரொம்ப அன்பு இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க, அவங்க தங்களுக்குரியதை வாங்கிட்டு தங்களுடைய குடும்பத்தில் உள்ள இல்லை நண்பர்கள் எல்லாருக்கும் போய் சொல்லி, வாங்க சீக்கிரம் வாங்க இங்கே கிடைக்குது சொல்லி அதை சொல்லுகிறவர்களாக இருப்பாங்க. அப்ப மிகுந்த தர்மங்களை செய்த அந்த கொர்நேலியு உலகத்தால் அறியப்பட்டவராய் இருந்தார் பாருங்க. அப்போ தேவனை நாம் எப்படி அடையாளம் காண்பிக்கிறோம்? வெறும் ஜெபம் மட்டும் இல்லை, இத்தனை நற்கிரியைகள் கொர்நேலியு கிட்ட காணப்பட்டது. அது மட்டும் இல்லை, எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தான். இந்த நல்ல சாட்சி ஏதோ வயசான காலத்துல இல்லை, எப்போதும் இருக்க வேண்டும். இவர்களை என்ன செய்வாங்க? இவங்க தேவனுடைய பிள்ளைகள். வீணா உட்கார்ந்து களியாட்டுகளையும் வெறிகளையும் மற்ற கதைகளை பேசுகிற காரியங்களெல்லாம் செலவழிக்க மாட்டாங்க. எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள் என்கிற அந்த ஒரு நல்ல சாட்சி, ஒரு நல்ல அடையாளம் நமக்கு காணப்படுகிறதா அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 36 முதல் 41 கூட நம்ம வாசிக்கும் போது பார்த்தா, இங்க நமக்கு தெரிந்த ஒரு காரியம்தான். தொற்காள் என்கிற விதவை, அவங்க என்ன செய்தாங்களாம்? அவங்க நற்கிரியைகளை அதிகமாய் செய்தார்கள். யாருக்குன்னா அவங்கள போலவே பாதிக்கப்பட்ட அந்த ஒரு தன்னை போலவே புறக்கணிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட விதவைகளாயிருந்த பிள்ளைகளுக்கு அவங்க என்ன செய்தாங்களா? நல்ல கிரியைகளை செய்தாங்களா, நல்ல தர்மங்களை மிகுதியாய் செய்தாங்களாம். அதனால பாத்தீங்கன்னா மரித்த பிறகு கூட அவங்க என்ன செய்தாங்க? உயிரோடு எழுப்பப்பட்டாங்க பேதுருவால. அப்ப தொற்காள் என்ன வேலை செய்தாங்க அப்படின்னு நம்ம வாசிக்கும் போது பாருங்க, அந்த தொற்காள் அங்கிகளை செய்து கொடுத்தாங்களாம், வஸ்திரங்களை காண்பிக்கிறாங்க. அப்ப எத்தனை விதவைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. அந்த தொற்காள் தேவனை அடையாளம் காண்பித்தது எதை குறித்து அடையாளம் காமிச்சிருப்பாங்க? உத்தம விதவையானவள் என்ன செய்யக்கூடாது? வீட்டுக்கு வீடு அலையாத படிக்கு வீட்டுக்குள்ள இருந்து மிகுதியான நன்மைகளை குணசாலியான ஸ்திரீயை போல இருந்து அந்த நன்மைகளை பெற்று அவங்களே அதை உருவாக்கி இருட்டோடே எழுந்து வேலை செய்கிறாள், வயலை விசாரித்து வாங்குகிறாள் என்பது போல அவளை கரங்களால் செய்யப்பட்ட காரியங்களுடைய பலனை அவள் அநேகருக்கு பங்கிட்டு கொடுத்தார்கள். அதுதான் அவங்க மரித்த பிறகு கூட அவங்களுக்கு உயிரை கொடுத்தது என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு நாம் எப்படி அடையாளத்தை காண்பித்து கொடுக்கிறோம்? அந்த தொற்காளுக்கு தன்னை போன்ற பிள்ளைகள், பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை பார்க்கும்போது ஒரு இரக்கம் இருந்தது, ஒரு அன்பு இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கா? நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 12 முதல் 16 கூட நம்ம வாசிக்கும் போது இங்க நம்ம பார்க்கிறோம், பேதுரு அவர் பாருங்க, பேதுரு அந்த நாட்கள்ல அனனியா சப்பீராள் 2 பேருக்கு நடந்தது நமக்கு தெரியும். ஆவியானவருக்கு விரோதமாய் நீங்க பொய் சொன்னீர்களா? தேவ ஊழியர்கிட்ட இல்ல, ஆவியானவருக்கு விரோதமாய் பொய் சொன்னீர்களான்னு சொல்லி அந்த இடத்துல நியாய தீர்ப்பு வருகிறது. அனனியா சப்பீராளுக்கு நடந்தது நமக்கு நல்லா தெரியும். சில பேர் பயந்து வெளியே போனாலும் அநேகர் வந்து அவங்களோட கூட இணைக்கப்பட்டவர்களாம் இருந்தாங்க. சில பேர் வந்து என்ன செய்தாங்க, ஐயோ இந்த கூட்டத்தோட சேரக்கூடாது என்று ஓடி போயிட்டாங்க. அப்போ 14ஆம் வசனத்துல இருந்து நம்ம வாசிக்கும் போது நிறைய புருஷர்கள் ஸ்திரீகள் எல்லாம் விசுவாசமாகி இத்தனை பெரிய தேவனா, இத்தனை தூரம் ஒரு பரிசுத்தமுள்ள தேவனா, நீதி நிறைந்த தேவனா என்று சொல்லி கர்த்தரிடம் சேர்க்கப்பட்டார்களாம். பாருங்க, பேதுரு உலகத்தால் எப்படி அறியப்பட்டிருந்தாரு? பிணியாளிகளை சுகப்படுத்துகிற தேவன் அவரோடு இருக்கிறதாக அறியப்பட்டிருந்தாங்க. பாருங்க, பிணியாளிகளை படுக்கை மேல கட்டில் மேல கிடத்தி பேதுரு நடந்து போகும்போதாகிலும் அவன் நிழல் பட்டாலாவது சுகமடையட்டோன்னு வெளியில வீதிகள்ல கொண்டு வச்சாங்களாம். அவங்க எல்லாம் சுகமானாங்க. சுற்று பட்டணத்திலிருந்தெல்லாம் ஓடி வராங்க, அசுத்தாவிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் வராங்க. அப்ப அந்த இடத்துல பாருங்க, அவங்களுக்கு எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். இன்னைக்கு நாம் அப்படி இருக்கிறோமா? தெருவெல்லாமும் அக்கினி நதி, என்னை கொண்டு பாய செய்யணும்னு சொல்றோம். ஆனா அதை எத்தனை பேர் உணருகிறோம், எத்தனை பேர் காத்து கொள்ளுகிறோம், அபிஷேகத்தை காத்து கொள்ளுகிறோம், அபிஷேகத்தை கூட்டிக் கொள்ளுகிறோம். அதிகமான இந்த உலகத்துல தேவைகள் நிறைந்த ஜனங்களை பார்க்கும் போதெல்லாம் இன்னும் என்னை அக்கினியாக மாற்றும், வல்லமை, வரங்கள், கிருபைகள், விசுவாசம் இவைகளால் என்னை நிரப்பும் என்று சொல்லி இன்னும் பரிசுத்தத்தினால் என்னை நிரப்பும். எத்தனை பேரை நம்ம ஆண்டவரை இப்படி காண்பித்து கொடுக்க, சுகமளிக்கிறவராக காண்பித்து கொடுக்க ஆவலோடு பேதுருவை போல இருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். மத்தேயு 4:12 முதல் 25 கூட நம்ம வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின பிறகு அவர் என்ன செய்கிறாரு? அவர் மனம் திரும்புங்கள், 14ஆம் வசனம் சொல்லுது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கிறது. அவர் தொடங்கி வச்சாரு, அதை இன்னைக்கு நாம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஒரு நாள் வரும்போது இந்த கிருபையின் காலங்கள் முடிந்து போயிடும். அப்ப அந்த காலங்கள் வருகிறதுக்கு முன்னாடி சுவிசேஷம் எல்லாருக்கும் அறிவிக்கப்படணும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மெல்லாம் அவருடைய சீஷர்களா வரணும்னு எதிர்பார்க்கிறார். அப்ப நம்ம அவருடைய சீஷர்களாக உலகத்துக்கு தெரியப்படுகிறோமா, இல்ல உலகத்தின் மேன்மைகள் தான் பெருசுன்னு அதிலே இருக்கிறோமா? இந்த இடத்துல தோல்வியை சந்திச்சு அந்த சீஷர்களாக அழைக்கப்பட்ட அந்த யாக்கோபு, யோவான் இப்படிப்பட்டவரெல்லாம் பார்த்தீங்கன்னா படவிலிருந்து தங்களை வலைகளை பழுது பார்த்து கொண்டு இருக்கும்போது என்ன செய்யறாரு? கூப்பிடுறாரு ஆண்டவர், வாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே விட்டுட்டு போறாங்க. அப்போ நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறலாக்குவேன்னு சொல்றாரு. இதை விட மேலான அந்தஸ்துக்கு தான் உங்களை கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க பின் சென்றாங்க. அதுக்கு பிறகு இயேசு பார்த்தீங்கன்னா ஜெபாலயத்துல உபதேசிக்கிறாரு, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாரு. அங்க வந்த எல்லா வியாதியஸ்தர்களும் எல்லாரும் நோய்கள் நீங்கி சுகமடைகிறாங்க. இதே அற்புதம் தான் இன்னைக்கு நம்முடைய ஆலயத்துல நடக்கும். ஆனா விசுவாசிக்கணும். ஆலயத்துல ஆராதனை பண்ணும்போது நம்மை தாழ்த்தி தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கும் போது, இப்போ நீங்க வேத வசனத்தை கேட்டுட்டு இருக்கும் போதே அந்த வார்த்தைகள் உங்களை சொஸ்தமாக்கும். அன்னைக்கு அந்த வியாதியஸ்தர்களையும் நோய்களையும் சுகப்படுத்தின, வியாதிகளையும் நோய்களையும் சுகப்படுத்தின அதே வல்லமை உங்க மேல இறங்கி இந்த நேரத்துல ஒரு சொஸ்தத்தை கொடுக்க முடியும். அப்ப பாருங்க, இவங்க போய் இன்னும் அதிகமான பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து அவர்கள் அனைவரும் சொஸ்தமானார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்களை செய்கிறாரு. ஆனா அவரை கன்னத்துல அறைந்து, அவர் முகத்துல உமிழ்ந்து, அவரை சிலுவையில் அடிக்கிறதுக்கு கொண்டு போய் அவர் ஆண்டவருடைய வார்த்தை இயேசு சொல்றாரு, எந்த நல்ல காரியத்தை நிமித்தம் எனக்கு இவ்வளவு துரோகம் பண்றீங்க, என்னை அடிக்கிறீங்களே, கன்னத்துல அறையிறீங்களே, என்ன காரணம்? பார்த்தீங்கன்னா அவருடைய மனசு எப்படி ஒரு தவித்திருக்கும் பாருங்க. அப்ப இன்னைக்கு ஆனாலும் இயேசு கிறிஸ்து பிதாவின் அன்பை வெளிப்படுத்தினார். பிதாவினுடைய அன்பை அவர் வெளிப்படுத்த தான் அந்த உலகத்துக்கு வந்தார். பிதாவையும் நம்மை இணைக்கிறதுக்கு ஒரு பாலமாக வந்தார். அப்ப இன்னைக்கு நாம பிதாவை வெளிப்படுத்தின இயேசு அவர் அதை தான் உலகத்துக்கு வெளிப்படுத்தினார். கடைசி வரைக்கும் பிதாவின் அன்பை வெளிப்படுத்தினார். நீங்கெல்லாம் ரட்சிக்கப்படுறதுக்காக தான் என்னையே இந்த பூமிக்கு அனுப்பினார் என்று சொல்லி பிதாவை அடையாளம் காண்பித்து கொடுத்தார். இயேசு சொன்னார், என்னை கண்டவன் என் பிதாவை கண்டான்னு சொல்லி சொன்னார். அப்படியெல்லாம் ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து இப்படி அந்த பிதாவாகிய தேவனை இந்த உலகத்துக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து, நமக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து, இந்த திரியேக தேவனை குறித்த வெளிப்பாடுகளை கொடுத்து நம்மை இதுவரைக்கும் நடத்தி வருகிறார், இனியும் நடத்துவார். அப்ப இன்றைக்கு நாம் எதை அடையாளம் காண்பித்து கொடுக்கிறோம்? ஒருவேளை நம்ம யோசித்து பாருங்க, நல்ல காரியங்களுக்காக நாம் படைக்கப்பட்டவங்க. இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆண்டவர் இத்தனை தூரம் நம்ம மேல நம்பிக்கையா இருக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம யாரை அடையாளம் காண்பித்து கொடுக்கிறோம்? ஒருவேளை யூதாஸ் காரியத்தை போல நம்ம ஆண்டவரை காண்பித்து கொடுக்கிறோமா? இல்லைன்னா நல்ல கிரியைகளினால ஒவ்வொரு நாளும் நல்ல கிரியைகள் செய்யறது நம்ம என்ன செய்யணும்? பெருகி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நல்ல கிரியைகள் செய்கிறோமா? யோசித்து பாருங்க. இந்த நம்ம இருக்கிற பகுதியை அசைக்கணும்னா வெறும் ஜெபம் மட்டும் போதாது. நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல கிரியைகள் என்ன செய்யணும்? பெருக வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்ய வேண்டும், ஏழை எளிய பிள்ளைகள், திக்கற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். நம்ம சபைக்குள்ளே பகிர்ந்து கொள்றது கிடையாது. கிறிஸ்துமஸ் காலங்களில் நம்ம சபைக்குள்ள மட்டும் கொண்டாடுகிறது கிடையாது. நம்மை சூழ இருக்கிற பிள்ளைகளுக்கு நம் கரங்களை திறக்க வேண்டும். அதுதான் உண்மையான தேவனுடைய பிள்ளைகளுடைய அடையாளம். அப்ப இன்றைக்கு நான் எப்படி ஆண்டவரே நம்மை காண்பித்து கொடுக்கிறேன், உலகத்துக்கு எப்படி சொல்லுகிறேன், என் குடும்பத்துல ரட்சிக்கப்படாத நபர்களுக்கு உங்களை நான் எப்படி காண்பித்து கொடுக்கிறேன் நினைச்சு பாருங்களேன். கோபம் மட்டும் வந்து என்ன பிரயோஜனம்? இவர் ரட்சிக்கவே பட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றதுல பிரயோஜனம் கிடையாது. நான் இயேசுவை அறிமுகப்படுத்துகிறேனா, அடையாளம் காண்பித்து கொடுக்கிறேனா, எந்த விதத்துல என்னுடைய வீட்டுல ஆண்டவருடைய வெளிச்சம் பிரகாசிக்கிறதுக்கு நான் ஒரு கருவியாக நான் பயன்படுத்தப்படுகிறேன். என் குடும்பமே அந்த நல்ல நற்கந்தமாகிய பரிமள தைலமாகிய இயேசுவின் நாமத்தை என் குடும்ப எல்லையில நான் கொண்டு வர்றதுக்கு நான் எவ்வளோ அளவு பிரயாசப்படுறேன், எவ்வளோ இருதயத்தை உடைத்து விட்டுறேன், எவ்வளோ நேரம் நான் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன் என்று யோசித்து பார்ப்போம். இந்த உலகம் வந்து ஒரு அடையாளத்தை தான் கேட்குது. அந்த அடையாளம் காண்பிக்கிற பிள்ளைகளாக நாம் வாழும்போது கர்த்தர் நாமம் மகிமைப்படும். நம்முடைய குடும்பங்களும் சீக்கிரத்துல ரட்சிப்புக்குள்ள வருவாங்க, அசைக்கப்படுவாங்க. அவங்கவுங்க இருக்கிற இடத்துல தேவனுக்காக மகிமை உள்ள சாட்சிகளாக இருப்பாங்க. நம்ம ஜெபம் பண்ணலாமா? எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அன்றைக்கு கொஞ்சம் சிந்திக்கிற திறமையை கொடுங்கப்பா. இந்த வார்த்தைகள் ஏதோ நாங்கள் ஒரு காதுல கேட்டோம், இன்னொரு காதுல போட்டோம் அனுப்பிட்டோன்றது இல்லை ஆண்டவரே. இப்ப இந்த விதைகள், இந்த நல்ல ஒரு வார்த்தையாகிய விதைகள் ஆண்டவரே பிள்ளைகள் உள்ளத்துல ஒரு சிந்திக்கிற தன்மையை கொண்டு வரட்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா எங்களை நம்பி இருக்கிறீங்களே தகப்பனே, நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள்னு சொல்லிட்டீங்களே, நீங்க தான் உலகத்திற்கு ஒளின்னு சொல்லிட்டீங்களே ஆண்டவரே, நீங்க தான் நற்கிரிகளை செய்ய பாத்திரவான்கள்னு சொல்லிட்டீங்களே தகப்பனே. உங்களுக்குள்ளதான் உங்களை போன்ற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க என்கிறது நீங்க சொல்லிட்டீங்களே தகப்பனே. இந்த உலகத்துக்கு மீட்பே உங்க மூலமாக தான் கடந்து செல்ல வேண்டும், பேதுரு மூலமாக கடந்து சென்றது போல என்று சொல்லி இருக்கிறீங்களே தகப்பனே. அப்பா ஒரு விசையாய் தகப்பனே எங்களை ஆண்டவரே இந்த சத்தியத்திற்கு ஒப்பு கொடுத்து இதை குறித்து தீவிரமாய் சிந்தித்து ஆண்டவரே நாங்கள் கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே நீங்க பயன்படுத்துங்க ஆண்டே. எங்களுடைய ஆண்டே குடும்பங்களிலையும் சபையிலையும் சமுதாயத்திலையும் தேசங்களையும் தகப்பனே ஒவ்வொருவரையும் கொண்டு பெரிய அற்புதங்களையும் மாறுதல்களையும் நீர் கொண்டு வருவீராக. நாங்கள் எங்களுடைய நோக்கமெல்லாம் உங்களை அடையாளம் காண்பித்து கொடுக்கிறதா இருக்கட்டும் ஆண்டவரே. பிதாவை அடையாளம் காண்பிக்கவே இயேசு வந்தாரே, அதுபோல ஆண்டவரே எங்களையும் மாற்றி எங்களையும் பயன்படுத்துவீராக. மாறாவை போன்ற கசந்த வாழ்க்கைகள் மாறட்டும், மதுரமாய் மாறட்டும், ரட்சிக்கப்படட்டும். உமது கிருபை அவர்களை அவர்களுடைய வாழ்க்கையுடைய வெறுமைகளை மாறட்டும், பற்றாக்குறைகளை மாற்றட்டும். அதை களஞ்சியங்கள் நிரம்பி வழியும்படியாய் என் ஆண்டவரே அவருடைய கரங்களில் நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கட்டும் தகப்பனே. பரலோகத்தின் நன்மைகளால் நிரப்புவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.